பாட்டி.
என்னப்பா?
காப்பி போட்டாச்சா?
ம்.
என்ன மணி ஏழாச்சு, இன்னும் காப்பி போடலையா?
எந்திரிப்பா, பல்ல விளக்கு, காப்பி போடுறேன்.
பாட்டி, காலையில் சீக்கிரம் எழுந்திருச்சு சூடாக ஏதாச்சும் குடித்தாதான் வயிற்றுல உள்ளதெல்லாம் இறங்கும். காலையில் எந்திரிச்சோன்னையே பல்ல விளக்கு மூஞ்ச கழுவுன்னு சின்ன பிள்ளைய தொல்லை பண்ணுற. சீக்கிரம் காப்பியை கொடு.
இந்தாய்யா.
இதான் இப்படி தான் இருக்கணும். இதான் ஒரு நல்ல பிள்ளைக்கு அழகு. பாட்டி, நீ குடிச்சியா?
நான் அப்புறம் குடிச்சிக்கிறேன், நீ குடியய்யா.
பாட்டி, என்ன பச்சை கலரில் இருக்கு, சூடு எதுவும் இல்லை?
பச்சை டீ உடம்புக்கு ரொம்ப நல்லதுய்யா, குடியய்யா.
என்னது பச்சை டீயா?
ஏதோ ஒன்று மொத்தத்தில் குடிச்சுன்னா வயித்துல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துருமையா, குடியய்யா.
காலையில் எந்திரிச்சு காப்பி கொடுக்க சொன்னால் வேற ஏதோ கருமத்தை கொடுத்து என்னைய கொல்ல பார்க்குற.
ராத்திரியெல்லாம் என்னடா பண்ண?
ராத்திரியெல்லாம் நான் தூங்கிக்கிட்டு தானே இருந்தேன்.
கிழிச்ச நோண்டிக்கிட்டே கிடந்தேன்.
அப்படி என்னத்த நோண்டுனே?
சூத்த நோண்டுனேன். ராத்திரிலாம் கீரை பூச்சி கடிக்குதுன்னு நான் தூங்குடல ஐயா.
நெசமாவா பாட்டி? ராத்திரியெல்லாம் நான் என்ன பண்ணேன்?
ஆ ஆ என்னப்பா என்னப்பா என்னாச்சு?
என்னமோ குண்டியில் அரிக்குது பாட்டி.
என்னது குண்டி அரிக்குதா? அந்த ஐஸும் அந்த சாக்லேட்டும் சாப்பிடாதேன்னா கேட்குறியா? இப்போ பாரு நோண்டிக்கிட்டு இருக்க.
அரிக்குது பாட்டி, என்னமோ நின்ற மாதிரியே இருக்கு.
சரி சரி, கொஞ்ச நேரம் கையை விட்டு நோண்டாத, கொஞ்ச நேரம் சும்மா இரு, ஒன்றும் பண்ணாது, தூங்கு.
தூக்கம் வரல பாட்டி.
சரி, காலையில் வெளியிட்டு கஷாயம் போட்டு கொடுக்குற, தூங்கு. காலையில் எழுந்திரிச்சு மருந்து கொடுக்குறேன், பூச்செல்லாம் செத்து போகும், தூங்கு. ஆ ஆ தூங்கப்பா தூங்கு. ஆ ஆ ஆ.
அதுக்காகலாம் இந்த கர்மத்தை என்னால் குடிக்க முடியாது.
குடிக்காட்டி வயித்துக்குள்ளெல்லாம் புழு வந்துடும், குடிப்பா.
அந்த காட்டில் இருக்க புளியே வந்தாலும் இதை நான் குடிக்க மாட்டேன். ஏதாச்சும் இனிப்பாக இருந்தால் கொடு.
அப்புறமா வெள்ளை கட்டி தர, குடிப்பா.
நிஜமாவா?
நெசமா உரியில வெள்ளை கட்டிக்கிட்டு போய் பாருப்பா. உரியில வெள்ளை கட்டிக்கிட்டு போய் சாப்பிடுயா.
பாட்டி, நீ போய்கிட்டு, நான் சுவிட்சாக இருந்துட்டு வரேன்.
சரிப்பா.
வாங்க வாங்க மாப்பிள, வாங்க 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 வாங்க,
ஐயோ மாமா, மறுபடியும் எதுக்கு இத்தனை வாங்க?
உட்காருங்க மாப்பிள. அது சரி மாப்பிள, அங்காடிக்கு என்ன மண்ணெண்ணெய் சீனிலாம் வாங்க வந்தீங்களாக்கும்?
இல்லை மாமா, சும்மா காற்று வாங்கிட்டு கருவாடு மீன் வாங்கிட்டு போகலாம்னு வந்தேன்.
என்ன மாப்பிள நக்கல் பண்றீங்களா? அது சரி, என்ன காத்தாடிலாம் பிரம்மாண்டமா இருக்கு?
அங்காடியில் புழுக்கமாக இருக்குன்னு சொன்னாங்க, அதான் நம்ம கையில் காத்தாடி இருக்குல்ல, இதுலேருந்து கொஞ்சம் கரண்ட் எடுத்து கொடுத்துட்டு போகலாம்னு நினச்சேன்.
நல்லா நினைங்க. அப்படியே மாமனுக்கும் கொஞ்சம் மரியாதையை கொடுங்க.
ம் சரி, நான் சொல்கிறத அப்படியே திருப்பி சொல்லுங்க. உங்களுக்கு வேண்டிய மரியாதை நான் கொடுக்குறேன்.
அட என்னத்த மாப்பிள கேட்க போறீங்க? இந்த மாமன்கிட்ட கேட்காம வேற யார்கிட்ட கேட்பீங்க? கேளுங்க மாப்பிள, கேளுங்க.
மாமா, நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், திருப்பி கேட்டால் சொல்லவே மாட்டேன்.
அட சும்மா கேளுங்க மாப்பிள.
நவில்தோறும் நூல் நயம் போலும் பயில்தோறும் பண்புடையாளர் தொடர்பு சேர்க்கரிய யாவுல நட்பின் அதுபோல் வினைக்கரிய யாவுல காப்பு.
சின்ன பையன் சவகாசம் வேணான்னு சொன்னா கேட்டோமா? நமக்கு இதுவும் வேணும் இன்னும் வேணும். என்ன சொன்னீங்க? என்ன மாப்பிள?
நான் சொன்ன சொல்லுங்க மாமா.
மாப்பிள இது ஏமாத்து வேலை மாப்பிள. எனக்கு தெரியாததை புரியாததை கேட்டா எப்படி? மெதுவா தெளிவா எனக்கு என்ன புரியுமோ அதை மட்டும் கேளு. அதை விட்டுட்டு நீ பாட்டு என்னென்னமோ கேட்டுட்டு இருக்கிற. மாமனை திட்டத்தா இருந்தா முகத்துக்கு நேரா திட்டு, அந்த உரிமை உனக்கு இருக்கு மாப்பிள.
என்ன மாமா தண்ணி அடிச்சுட்டு போதையில் இருக்கீங்களா?
அம்மா, பேரனை பத்தி நீங்க எந்த கவலையும் பட வேண்டாம்.
ஆ,
நல்லா கருத்தா பேசுறான், பொழைச்சிக்கிருவான்.
நீ என்ன இந்த பக்கம் வந்த சரசங்க?
நல்லா கேட்டீங்க. அவ என்னைக்கு இந்த பக்கம் வந்திருக்கா? அவ பொண்ணு வடை கேட்டான்னு சொல்லி உளுத்தம் பருப்பியோ கடலை பருப்பியோ ஊற வச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கிறா.
கடையா சாத்திட்டு போறாங்க, சீக்கிரமா போ. பா, என்ன வெயில் அடிக்குது பா. எப்பா எப்பா எந்திரி, சாப்பிட்டுட்டு தூங்கு, மணி 1 ஆச்சு, எந்திரிப்பா.
ம் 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 ம். ஐயோ ஐயோ, ராத்திரியும் தூங்க முடியலை, பகல்லையும் தூங்க முடியலை. காலையில் எந்திரிச்சதுலேருந்து உன்னோட போராட வேண்டியதாக இருக்கே.
ஐயா சாப்பிடையா, என்னை பெத்தவர சாப்பிடையா, சாப்பிட்டுட்டு போறாள்ல தெம்பா.
எப்பவும் போகிற அந்த பழைய சோறு தானே, ஏதோ என் உடம்புல தெம்பு இருக்கனால உன்னோட போராட முடியுது. இதே வேற ஒருத்தராக இருந்தால் உன் கூட இருந்து காலம் தள்ள முடியுமா?
ஏதோ என்னால் முடிஞ்சிருந்தா ஐயா, இந்த பாட்டி வேற என்னையா பண்ண முடியும்? இங்கே இரு, சோறு எடுத்துட்டு வரேன். ஆ ஆ ம் ஆ
நீ சாப்பிட்டியா பாட்டின்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே எனக்காக சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிட சொல்லி தொந்தரவு பண்ணுவாங்க. பாட்டிக்கு பசின்னு ஒன்று கடவுள் கொடுத்துருக்காரானே எனக்கு தெரியல.
ஆ ம் ஆ ஆ அம்மா ஆ ஆ ஆ ஆ. அப்பா இந்தா சாப்பிடு, இந்தா கை கழுவு.
இந்தா சாப்பிடப்பா.
பாட்டி, தாத்தா ஏன் சீக்கிரம் செத்தாருன்னு எனக்கு இப்பதான் தெரியுது.
ஏண்டா?
அப்புறம் இப்படியெல்லாம் சோறாக்கி போட்டால் சாகாம அவர் என்ன பண்ணுவார்?
தாத்தா சம்பாதிச்சு கொடுத்தாரு, கறியும் சோறா போட்டேன். நீயும் சம்பாதிச்சு கொடுய்யா, கறியும் சோறாவே போடுறாசா. சாப்பிடுய்யா, சாப்பிடு. கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கய்யா.
நான் வயிறார சாப்பிடும்போது உன் பசி அடங்குச்சு, உன் மனசு நிறைஞ்சிருச்சு. ஆனால் அது எப்படின்னு எந்த அறிவியலாலும் புரிஞ்சிக்க முடியாது. இந்த ஐஸ் பட்டியை பார்க்கும்போது கூட எனக்கு என் பாட்டி தான் ஞாபகத்துக்கு வராங்க.